வணக்கம். இது Jaffna tamil tv யின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இளைஞர்களுக்கான லாப நோக்கமற்ற தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்காக யாழ் மாவட்டத்தில் பயன்பாடுகள் அற்றிருக்கும் காணிகள் ஏதாவது இருந்தால் அவற்றை குறுகிய கால குத்தக அடிப்படையில் தர விரும்பினால் தயவு செய்து தொடர்பு கொள்ளலாம் என்ற அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. அந்த காணிகளில் விதமான நிலையான கட்டடங்களோ அல்லது அந்த விதமான மாற்றங்களையோ நான் செய்யப்போவதில்லை. சட்ட ரீதியில் உங்களுடன் ஒப்பந்தத்தின் மூலம் வாங்கி அவற்றில் சில திட்டங்களை ஏற்படுத்துவதன் மூலம் இளைஞர்களுக்கான பொழுதுபோக்கான ஒரு சில செயற்பாடுகளை அதன் மூலம் வேலையேற்றி இருக்கும். எவ்வளவோ குடும்பங்கள் பயன்படக்கூடியதன லாப நோக்கமற்ற ப்ரொஜெக்டுகள் செய்வதற்காக எண்ணியிருக்கின்றோம். அதிலிருந்து ஈட்டப்படும் லாபங்கள் அனைத்தும் வேலை செய்கின்ற ஏழை எளிய இளைஞர்களுக்கும் அவரது குடும்பங்களுக்கும் மட்டும் போய் சேரும். இதன் மூலம் கணிசமான அளவு வேலை வாய்ப்புகள் என்னால் வழங்க முடியும். அதற்காக எனது சொந்த காணியை பெரிய அளவில் பயன்படுத்துவதாக இருக்கின்றேன். ஒரு மாதம் முன்னறிவித்தலுடன் நீங்கள் அந்த காணியை என்னிடமிருந்து மறுபடி தந்த வகையில் பெற்றுக்கொள்ளலாம். நமது இளைஞர்கள் யுவதிகளுக்கான இந்த சேவை அடிப்படையில் இந்த புரொஜெக்டுகள் புலம்பெயர் வாழ் தமிழ் மக்களிடமிருந்து முழு ஆதரவை எதிர்பார்க்கின்றோம். மரங்கள் அடர்த்தியாக உள்ள காணிகள் இருந்தால் மிகவும் நல்லது. அவற்றை துப்புரவாக்கி ஒரு சில காணிகளுக்கு பொழுதுபோக்குக்கான லாபம் ஈட்டக்கூடிய தொழில் வழங்குவதே எமது முயற்சியாகும். விரும்பினால் சைபர் எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஐந்து அறுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ளலாம் என்ற விசேட அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார் ராமநாதன் அர்ச்சுனா. நாட்டை ஏன் சாராயக்கடை ஆக்கினேன் ரணில் சொல்லும் விளக்கம். கலால் திணைக்களத்தின் விதிகள் ஒழுங்குமுறைகளுக்கு அமைவாகவே அனைத்து கலால் உரிமங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அலுவலகம் விடுத்திருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்படுகின்றது. இவ்வாறு வழங்கப்பட்ட உரிமங்களூடாக குறித்த ஒன்பது மாதங்களில் அரசாங்கம் ஈட்டிய மொத்த வருமானம் மூன்று பில்லியன் ரூபாய். சுதந்திரத்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை காலம் உரிமம் வழங்குவதற்கு அரசாங்கம் பணம் வசூலிக்கவில்லை. நாட்டில் நேரடி வரியை இழக்கும் நோக்குடன் கட்டப்பட்டது. நாடு நிலவும் கடுமையான பொருளாதார திவாலிருந்து விடுபட உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வழிகள் வழிமுறைகளை ஆராய்ந்திருந்தோம். பாராளுமன்ற குழுவும் அரசுக்கு அறிவித்திருந்தது. உடனடி நேரடி வரி இழப்புக்கு மாற்றாக அரச வருவாய் அதிகரிக்க பணம் வசூலிக்க கலால் உரிமங்கள் வழங்க முடிவு எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பட்ஜெட் உரையில் கலால் நிர்வாக மேம்பாட்டு முறை, வரி கொள்கை திருத்தம் என்று பல்வேறு வகையான கலால் உரிமங்களுக்கு பொருந்தும் வழிகாட்டுதல்களுக்கு அமைவாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் நோக்கில் அமுல்படுத்தப்பட்ட இந்த தீர்மானத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் கலால் கட்டளை சட்டத்தின் கீழ் கலால் அறிவிக்கையானது ஏற்கனவே உள்ள கட்டணங்களை அதிகரித்து புதிய திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி முதலாம் தேதி நடைமுறைக்கு வந்தது.
இதன் அடிப்படையில் அதிக வரம்புகளுக்கு வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கு அறவிடப்படுவதற்கு பதினைந்து மில்லியன் ரூபாய் கட்டணத்தில் மேலதிகமாக வருடாந்த அனுமதி கட்டணமாக ஒரு மில்லியன் ரூபாவும் ஐந்து லட்சம் ரூபாவும் பாதுகாப்பு வைப்புத் தொகையும் இட வேண்டும். நகராட்சி அதிகார வரம்புக்கும் வணிகத்தில் நுழைவதற்கும் வசூலிக்கப்படும் பத்து மில்லியன் ரூபாய் கட்டணத்துடன் கூடுதலாக எட்டு லட்சம் ரூபாய் வருடாந்த உரிம கட்டணம் மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் பாதுகாப்பு வைப்புத் தொகை என்பன அடங்கும். ஆகவே இந்த நடைமுறையூடாக எங்களுடைய வருமானங்களை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டோம். கடந்த அரசாங்கத்தின் போது மதுபான அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை என்றும் என்ன நடந்தது என்றால் அவை விற்கப்பட்டு கணிசமான தொகை மாநில வருவாயில் வசூலிக்கப்பட்டு நாடு பொருளாதார சிக்கல் இருந்த நேரத்தில் வரி வருமானத்தில் மேலதிகமாக நாட்டுக்கு வருமானத்தை கொண்டு வரும் புதிய உத்தியாக இந்த உரிமங்கள் விற்பனை செய்யப்பட்டன. வங்குரோத்து நிலையில் இருக்கும் பொருளாதாரத்தை மீட்பதற்கு நீண்டகால நோக்குடன் செயற்படுத்தப்பட்ட இந்த கலால் உரிமம் வழங்கும் நடைமுறை குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தவறாக பயன்படுத்தப்படுவது வருத்தமளிக்கின்றது. தற்போதைய செயல்பாடு வெளிப்படையானது, நெறிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிய வருமான வழியை ரத்து செய்வதா இல்லையா என்பது தொடர்பில் புதிய கலால் வரி திட்டத்தை முன்வைக்கும் ஊடாக நீங்கள் அறிய முடியலாம். ஆனால் இதை முன்னெடுத்து செல்வதற்கோ அல்லது ரத்து செய்வதற்கான அதிகாரம் அமைச்சரவை குறித்துடையது என்று அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. முன்னூறு பவன் கொள்ளை, முப்பத்தி ஐந்து வீடுகளில் கொள்ளை, திருடன் பிடிபட்டார். முன்னூறு தங்க பவுனுக்கு மேற்பட்ட நகைகளை சுமார் அறுபது லட்சம் ரூபாய் பணத்தினையும் திருடிய திருடனை கைது செய்துள்ள யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் விசேட செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். யாழ்ப்பாணம், கோப்பாய், சுன்னாகம், மானிப்பாய் போன்ற போலீஸ் நிலையங்கள் உட்பட்ட பகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து வீடுகளை உடைத்து நகை பணத்தை திருடிச் செல்லும் திருடன் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டிருந்தோம். இது தொடர்பான தகவல்கள் திரட்டப்பட்டிருந்தது. வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர், யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஆகியோர் தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. யாழ் மாவட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள், யாழ் போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நியமித்த இந்த திருட்டு சம்பவங்கள் குறித்து கணனி மூலமான வரைபடத்தை தயாரித்து தொடர்பான விசாரணை செய்து குறித்த திருடனை கொழும்பில் வைத்து கைது செய்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இதுவரை சுமார் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் உடைத்து களவு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இருவருடன் இணைந்து திருடி வந்த இந்த திருடன் பின்னர் தனியாக துவிச்சக்கர வண்டியில் சென்று திருட்டுக்களை மேற்கொண்டுள்ளார். இவர் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த திருட்டுக்களை மேற்கொண்டு விட்டு அந்த நகைகளை கொழும்பில் விற்பனை செய்து வந்துள்ளார். அவருடன் மேலும் மூன்று சந்தேக நபர்களை கைது செய்து தடுப்பில் வைத்திருக்கின்றோம். இதுவரை யாழ் போலீஸ் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட பன்னிரண்டு திருட்டு சம்பவங்கள் குறித்து தகவல் வழங்கியுள்ளனர். அதேபோல் கோப்பாய் போலீஸ் பிரிவிலும் பத்துக்கும் மேற்பட்ட களவுகள் குறித்து தகவல் தந்துள்ளனர். இறுதியாக மேற்கொண்ட இரண்டு திருட்டுக்களும் அச்சுவேலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
அந்த வகையில் இவர் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட களவுகளின் அடிப்படையில் அறுபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான உடைமைகளை திருடியுள்ளார். எனவே யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்கள் இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் இடம்பெறும் போது திருட்டுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பான தகவல்களை எமக்கு சரியாக வழங்கும் பட்சத்தில் எங்களால் விரைந்து நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் போலீஸ் தலைமையகம் அறிவிக்கின்றது. மலசலக்குழியில் தவறி விழுந்து உயிரிழப்பு. கடையொன்றின் கட்டுமான வேலைத்தளத்தில் இடம்பெற்ற அனர்த்தம் ஒன்றில் உயிரிழந்த இளம் குடும்பஸ்தரின் சடலம் மரண விசாரணையின் பின்னர் உறவுகளிடம் கையளிப்பு. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதான வீதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் கடைத்தொகுதியில் வேலையில் ஈடுபட்டவர்கள் சிக்கிக்கொண்ட அனர்த்தம் ஒன்றில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மற்றும் ஒருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்துல் மஜீத் அகாஸ் அகமட் என்ற இருபத்தி ஒன்பது வயதுடைய நபரே உயிரிழந்திருக்கின்றார். வேலைக்காக சென்று புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட மலசலகுட குழியில் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். இளம் குடும்பஸ்தரை காப்பாற்றுவதற்காக உடனடியாக செயற்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த இஸ்மாயில் என்பவர் காயமுற்ற நிலையில் அபாயக்குரல் எழுப்பிய நிலையில் ஏனையோரால் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த கடை கட்டுமான வேலை தளத்தில் மூவர் இருந்திருப்பதுடன் சாய்ந்தமருது போலீசாரின் புலன் விசாரணை மற்றும் அம்பாறையிலிருந்து வரவழைக்கப்பட்ட போலீஸ் தடவியல் பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எவ்வித நியாயமான காரணமும் இன்றி தேர்தலை ஒத்திவைத்தார். இது ஒரு கூட்டு ஊழலுக்கு பிறகு செய்யப்பட்ட அரசியல் ரீதியாக செய்யப்பட்ட பொருளாதார கொலை என்ற சுதந்திர மக்கள் பேரவை அறிவிக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலவிடப்பட்ட எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் விரயமானது. இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க தயார் என்று சுதந்திர மக்கள் பேரவையின் தலைவர் டலஸ் அழகப்பெரும அறிவிக்கின்றார். ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் இந்த முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைக்கு இடையூறு விளைவித்திருப்பதுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கின்றது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த வாகனம் விபத்தில் சிக்கி பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கின்றார். வென்னப்புவ பிரதேசத்தில் வாகனம் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதுடன் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் விபத்துக்குள்ளானதாக வென்னப்புவ போலீசார் அறிவிக்கின்றனர். உயிரிழந்த பெண்ணுக்கு எழுபது வயது என்றும் கொழும்பு புத்தளம் வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் மூன்று பிள்ளைகளின் தாய் ஒருவருக்கு நடந்த பரிதாபம். பருத்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கற்கோவளம் பகுதியில் பெண்ணொருவர் சடலம் கம்பி வலையினால் மூடப்பட்டு பொது கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. தனது தாயாரை நேற்று பிற்பகலிருந்து காணவில்லை என்றும் அவரது குடும்பத்தினர் தேடி சென்ற வேளை குறித்த கம்பி வலையினால் மூடிய கிணற்றடி பகுதியில் தொலைபேசி சத்தம் ஒலித்த நிலையில் அந்த கிணற்றை அவரது மகன் எட்டி பார்த்த வேளை கம்பி வலையில் மூடிய கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தில் மூன்று பிள்ளைகளின் தாயான விமலன் சிந்து என்ற நாற்பத்தி ரெண்டு வயதுடைய தாயாரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி தொண்ணூறு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி ஒன்பது ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பன்னிரெண்டு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி ஒரு ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி எட்டு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபா, கட்டார் ரியால் எழுபத்தி ஒன்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி ஏழு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. மாகாண சபை தேர்தலை விரைந்து நடத்த வேண்டும் என்ற Sumanthiran அறிவுகோபால். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசு மாகாண சபை தேர்தலை கால தாமதமின்றி மிகவே விரைவாக நடத்த வேண்டாம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Sumanthiran வலியுறுத்துகின்றார். மாகாண சபை தேர்தலுக்கு அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி சபை தேர்தல் நிறைவடைந்த பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டாம். புதிய அரசமைப்பு கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகள் முழு அதிகாரத்துடன் இயங்க செய்வது முக்கியமானது என்றும் Sumanthiran வலியுறுத்துகின்றார். வெளிநாடொன்றில் உயிரிழந்த இலங்கை இளைஞன். குவைத்தில் வீடொன்றில் சாரதியாக செயற்பட்ட நிலையில் இளைஞன் தீ விபத்தில் உயிரிழந்த தகவல் கிடைத்திருக்கின்றது. கணவனுக்கு என்ன நடந்ததென்பது குறித்து நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கெக்கிராவ பிரதேசத்தினைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தாயாரான முகமது நூஸ்டா கேட்டுக்கொண்டார். குவைத்தில் வாகன சாரதியாக பணிபுரிந்த இருபத்தி ஆறு வயதான முகமது சமீர் சில தினங்களுக்கு முன்னர் தீ விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். கணவருடன் பணியாற்றிய நண்பர்கள் மூலம் தாம் அறிந்து கொண்டதாகவும் மனைவி கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் இலங்கையில் இருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் முறையாக முறைப்பாடு செய்ததாகவும் மனைவி கருத்து வெளியிடுகின்றார். தனது கணவர் முகமது சமீர் உயிரிழப்பில் பலத்த சந்தேகம் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர் இந்த மரணம் குறித்து தனது கணவர் பணிபுரிந்த வீட்டின் உரிமையாளர் சந்தேகத்துக்கிடமான பல தகவல்கள் வெளியிட்டுள்ளதாகவும் குறிப்பிடுகின்றார்.
விமான நிலையத்தில் தாக்கப்பட்ட இலங்கையர் கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக குற்றச்சாட்டு. தமிழகத்தின் சென்னை விமான நிலையத்தில் இலங்கையைச் சேர்ந்த நான்கு பயணிகள் தாக்கப்பட்டுள்ளதனால் பதற்றமான நிலைமைகள் ஏற்பட்டிருந்தது. இலங்கையர்களிடம் விசாரணை என்ற போர்வையில் சுங்க அதிகாரிகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டுள்ளனர். பயணிகள் மீது முறைப்பாடு செய்த சுங்க அதிகாரிகள் அவர்களை விமானிய போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். விமானிய தகவல்களுக்கு அமைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னை வந்த நான்கு பயணிகள் துணை ஆணையாளர் சரவணன் தலைமையில் சுங்கக்குழுவினர் விசாரணை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. பயணிகளில் ஒருவர் சலீம் அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் தாங்கள் மொத்தமாக ஆடைகள் வாங்க சென்னைக்கு வந்த வர்த்தகர்கள் என்றும் சொல்ல இருக்கின்றார். அதிகாரிகளுடன் வாக்குவாதம் அதிகரித்ததால் இரண்டு குழுக்களுக்கிடையில் கைகலப்பு ஆகியது. நால்வரடங்கிய குழுவினர் விமானத்திலிருந்து சுங்க அதிகாரிகளால் கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறி வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளனர். நாங்கள் சென்னை விமானத்தில் இருக்கின்றோம். இங்குள்ள சுங்கத்துறை அதிகாரிகள் எங்களை கடுமையாக தாக்குகின்றனர். இந்த வீடியோ இலங்கை தூதரகத்துக்கு அனுப்புங்கள் என்று இலங்கை பயணி ஒருவர் வேண்டுகோள் வைத்திருந்தார். நிலைமை மோசமடைந்ததால் அதிகாரிகள் பயணிகளை விமானிய போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பயணிகள் அதிகாரிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தங்கள் பணியை செய்ய விடாமல் தடுத்ததாக கூறி போலீசார் சுங்க அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்தனர். இளைஞரிடம் மேலதிக விசாரணைகளை சென்னை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கடவுளென்று கூறி திரியும் அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஏன் இன்னும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை? அமைப்பின் தலைவர் ஒருவர் இன்று கருத்து வெளியிட்டிருக்கின்றார். பாராளுமன்றங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் இணைய ஊடகங்களும் கருத்து வெளியிட்டு திரியும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை கடவுள் என்று கூறித்திருக்கின்றார். அவருக்கு எதிராக குற்ற விசாரணை பிரிவினரும் வழக்குகள் கொடுக்கப்பட்ட நிலையும் தொடுக்கப்பட்ட நிலையிலும் ஏன் இன்னும் விசாரணைகள் நடத்தப்படவில்லை என்ற ஆதங்கங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர் சிங்கள அமைப்பினர். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் திருகோணமலை மாவட்ட செயற்குழு கூட்டம் உப்புவெளி மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் கலந்து கொண்டிருந்தார். இதே நேரத்தில் கட்சியின் அரசியல் அதிகார சபை உறுப்பினர் உட்பட கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள் என்ற பலரும் பங்கேற்றிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டுகள் வழங்கும் நேரங்கள் அதிகரிப்பு. கடவுச்சீட்டு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்த நிலையில் விரைவாக வழங்குவ நடவடிக்கையினை குடிவரவு திணைக்களம் மேற்கொள்கிறது. இதற்கமைய ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டு விநியோகிக்கும் நேர எல்லையே அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. புதிய நடைமுறையின் கீழ் வார நாட்களில் இரவு பத்து மணி வரை ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டுக்கினை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையில் கடவுச்சீட்டு பணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த புதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக குடிவரவு திணைக்களம் விடுத்திருக்கும் ஊடக அறிக்கையில் அறிய முடிகின்றது.